பொதுவாக நேற்று நீ அநேகமாக நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க, செய்திகளும் பார்த்துருப்பீங்க. அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜனாதிபதி ஆன பிறகு எடுக்கிற நடவடிக்கைகள், இன்றைக்கு டில்லியில ஆல் இந்தியா அகில இந்திய சா இது விவசாயிகள் சங்கம் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜேடி வேலவன் வேலன் என்பவர் இன்னைக்கு வராரு. அவருடைய அவரும் அவருடைய மனைவி அங்கே வராங்க. அதை நீங்க திரும்பி போ, அமெரிக்க துணை ஜனாதிபதியே நீ திரும்பி போ என்று இன்றைக்கு டில்லியில அகில இந்திய விவசாயிகள் சங்கம் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கார்கள். அதனுடைய அடிப்படையில் இதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படி ஒரு நடவடிக்கை ஏராளமாக உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று இதனை ட்ரம்ப் அறிவிச்சதில் நேற்று இல்லை, ரெண்டு நாளைக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருந்து அமெரிக்காவில் படிக்கிற படிக்கிற மாணவர்கள் ஐம்பது சதவீதம் பேர் இன்னைக்கு தடுமாறி கொண்டிருக்கிறான், வெளியேறணுன்ற மாதிரி ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அதே போல தான் இங்கேயும் மோடி பல்வேறு நடவடிக்கைகள் வருது, ஒன்றல்ல இரண்டல்ல, நீங்க பார்க்கலாம். குறிப்பாக நான் ஏற்கனவே பேசினா மீண்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ மூன்றாவது முறையாக பிஜேபி ஒன்றிய அரசு மோடி தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிறது டெல்லியில, மத்தியில். முதல் முறை ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி அமைத்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மிக பெரும்பான்மையோடு முன்னூத்தி மூன்று எம்பிக்களை கொண்ட அரசாங்கம் பிஜேபி அரசு. அதுக்கு பிறகு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் ஆட்சி வந்தது. இந்தியா கூட்டணி என்ற அமைப்பை குறிப்பாக சிபிஎம் எடுத்த நடவடிக்கையால் இந்த முறை அதனுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கிறது மத்தியில். இருந்தாலும் கூட மத்தியில அவனுக்கு பலம் இல்லை, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு ஆதரவு கொடுப்பதனால் தான் இன்றைக்கு அந்த அரசாங்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் இந்த புரிஞ்சு கொள்ளணும். எதுக்காக நான் இதெல்லாம் சொல்லலாம், நம்ம அரசு மட்டுமல்ல, இதுக்கு அடிப்படையான காரணம் மத்திய அரசு கடைபிடிக்கின்ற கொள்கையோடு நாம் இணைத்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்த உடனேயே மோடி கையை வச்சது சாலை போக்குவரத்து தான், மறந்துடாதீங்க. பொது போக்குவரத்தை பலவீனப்படுத்துவது என்றுதான் முதல் முதலாக பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற ஒரு மூன்றரை மாத காலத்தில் முதலில் கை வைத்தது இந்தியா முழுவதும் பொது போக்குவரத்தை பலவீனப்படுத்துவது என்ற நடவடிக்கை எடுத்தார். அதை எதிர்த்து தமிழகம் மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் நம்ம அகில இந்திய சாலை போக்குவரத்து சம்மேளனம் பல்வேறு இயக்கங்கள் நடத்தியிருக்கு.
நம்மளால நம்மளுடைய விரலுக்கேற்ற வீக்கின்ற மாதிரி நம்முடைய அமைப்புடைய பலம், இந்த பலத்திற்கு ஏற்ப ஒரு ஐந்தாண்டு காலம் அந்த சட்டத்தை, அந்த திருத்தங்களை மோட்டார் வாகன சாலை போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு மசோதா என்று ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒன்றிய அரசு கொண்டு வந்ததை ஒரு ஐந்தாண்டு காலம் நம்மளால் தடுக்க முடிந்தது ஓரளவுக்கு. பல்வேறு விடயங்கள், பல்வேறு போராட்டங்கள் எல்லாம் நடத்தணும். அதுக்கு பிறகு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு அது சட்ட வடிவமாக்கப்பட்டது. இன்றைக்கு அதனுடைய அனுபவங்களை, அதனுடைய பாதிப்புகளை இன்றைக்கு பொது போக்குவரத்து மட்டுமில்லை, சாலை போக்குவரத்தில் பணிபுரிகிற தமிழகத்தில் இருக்கிற இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் தொழிலாளர்கள் அனுபவிக்கிறார்கள். இந்தியா முழுவதும் அனுபவிக்கிறாங்க, தமிழகம் மட்டுமல்ல. பிஎன்எஸ் சட்டம் இதெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே அதெல்லாம் பேசிட்டாங்க, நான் அதுக்குள்ள போகலை. இந்த நான்கு தொகுப்புகளாக கொண்டு வந்ததில் இன்றைக்கு பிஎன்எஸ், அது குறிப்பாக போக்குவரத்துல நூத்தி ஆறு பிராக்கெட் ஒன்று, நூத்தி ஆறு பார் ரெண்டு இதெல்லாம் வந்து இன்னைக்கு எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அநேகமாக நீங்களும் பணிபுரிகிற ஓட்டுநர் நடத்துனர்களும் அதை சந்தித்திருக்க கூடும். குறிப்பாக மாநகர போக்குவரத்துகளை அதை சந்திச்சாங்க. இந்த சட்டத்தினுடைய வடிவங்களில் காவல் நிலையத்தில் டிரைவர் ஓட மாட்டேன்ட்டான். கடந்த ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்பாக திருவான்மியூர் பணிமனை நினைக்கிறேன். கடைசியில் நம்ம போய் நம்ம கமிட்டி, அந்த திருவான்மியூர் பணிமனை கமிட்டி முழுவதும் அந்த டிப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தகராறு பண்ண தான் வெளியே கொண்டு வர முடிஞ்சது டிரைவரை. அப்படி இன்றைக்கு அந்த சட்டங்கள், மோடி அரசு கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் அப்படி பல நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக சாலை போக்குவரத்தில் பணியாற்றுகிற அத்தனை ஊழியர்களும், அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, ஆட்டோவாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும், அல்லது நம்மை போன்ற அரசு போக்குவரத்து துறையாக இருந்தாலும் அது பாதிக்க பாதிக்கக்கூடிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தொழிலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களும் புரிஞ்சுக்கணும். ஒரு டூ வீலர் ஓட்டுன்னு போறாரு, அவருக்கு இப்போ வந்து நீங்கள் ஹெல்மெட்டு போடாமல் போனால் ஸ்பாட் ஃபைன் பண்ணலாம் இரநூறுவா, இப்போ ஆயிரம் ரூபா. மோடி அரசு கொண்டு வந்த சட்டத்தில் ஹெல்மெட் இல்லாமல் நீ போனா காவல்துறை பிடித்தா அது ஆயிரம் ரூபாய் உண்டா இல்லையா? இப்படி நடவடிக்கை வந்து கொண்டே இருக்குது. இதெல்லாம் எத்தனை பொதுமக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரமாக இதை நான் கடமை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு ஆர்டிஓ அலுவலகம் முழுவதும் பல்வேறு பணி பணிகள்லாம் கான்ட்ராக்டில் கொடுத்தாச்சு. மோடி அரசாங்கம் எடுத்த நடவடிக்கையால் இன்றைக்கு இந்த மாதிரி நடவடிக்கை வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்தியாவில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கு, ஒன்றல்ல இரண்டல்ல. நம்முடைய பொது போக்குவரத்து போன்று இந்தியா முழுவதும் அறுபத்தி ஏழு, அதில் இருபத்தி ரெண்டு நம்ம காஞ்சி மண்டலம், வேலூர் மண்டலம் இப்படி இருக்கு இல்லையா, மதுரை மண்டலம் எல்லாம் மொத்தம் இருபத்தி ரெண்டு சேர்த்து மொத்தம் அறுபத்தி ஏழு பொது போக்குவரத்து கழகங்கள் அல்லது வாரியங்கள் அல்லது போக்குவரத்து துறை என்ற முறையில் இந்தியாவில் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா போன மாத கணக்கில் வெறும் முப்பத்தி ரெண்டு தான் இருக்கு.
மீதி முப்பத்தஞ்சு துறை தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு. பல்வேறு வடிவங்களில் கான்ட்ராக்ட், கேஷுவல், அவுட் சோர்சிங் என்ற முறையில் இன்றைக்கு முப்பத்தி ஏழு நிறுவனங்கள் இந்தியா முழுவதும் பொது போக்குவரத்து சீரழிக்கப்பட்டிருக்கிறது. மறந்துடாதீங்க. இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக நான் பார்க்கிறோம். இப்போ இதை சொல்லுகின்ற பொழுதுதான் இப்போ தலைமை உரையில தோழர் மாயாக்கண்ணன் பல்வேறு விஷ விளக்கங்களை சொன்னார். இப்போ அறுநூத்தி இருபது எலக்ட்ரிக் பஸ் வருது, அது என்ன ஏது என்று சொன்னார், விளக்கமாக சொன்னார். அது என்னன்னா, இப்போ நடவடிக்கை பார்த்தோம்னா உலக வங்கியோட தமிழக அரசு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம். இதுதான் அதனுடைய பேப்பர் தலைப்பு. உலக வங்கியோட மாநகர போக்குவரத்து கழகம் ஒப்பந்தம் போட்டிருக்கு. ஒப்பந்தம் அவன் உருவாக்கல, அரசு முயற்சி எடுத்து ஒப்பந்தம். வேர்ல்டு பேங்க் அறுநூத்தி இருபத்தஞ்சு பஸ் எலக்ட்ரிக் பஸ் விட போறோம். எப்போ? கலைஞர் பிறந்த நாள் ஜனவரி ஜூன் மாதம் மூணாம் தேதி அறுநூத்தி இருபத்தஞ்சு எலக்ட்ரிக் பஸ் வருது. அதில் நூறு பஸ் ஏசி பஸ்ஸு, மீதி ஐநூற்றி இருபத்தஞ்சு பஸ்ஸு எலக்ட்ரிக் பஸ், சாதா பஸ் ஓட்ட போகிறோம், ஏசி இல்லாமல். இதே சென்னை மாநகரத்தை ஒட்டி. அதில் அந்த ஒப்பந்தத்தில் என்ன போட்டுக்கிறான்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி பன்னிரெண்டு பக்கம். இந்த முதல் பக்கம் பேப்பர் மட்டும் ஜெராக்ஸ் எடுத்துன்னு வந்தார். ஏன்னா இந்த அரசு எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படியெல்லாம் நடக்கிறார்கள், இது ஏதோ இவர் மட்டுமல்ல, இதுக்கு அடிப்படையான காரணம் வேர்ல்டு பேங்க். வேர்ல்டு பேங்க் மட்டுமல்ல, மோடி அரசாங்கம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். வெயிலாக இருந்தால் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒரு ஒரு மணி வாக்கில் முடிச்சிடலாம் கூட்டத்தை. ஆனால் முக்கியமான விஷயங்களை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வரப்போகுது ஜூன் மாதம் மூணாம் தேதி கலைஞர் பிறந்த நாளில் ஸ்டாலின் அறிவிக்க போறார் மக்களுக்கு இல இலை எலக்ட்ரிக் பஸ்ஸு. இப்போ அதில் என்ன அந்த ஒப்பந்தத்தில் போட்டிருக்குன்னா, எண்பது ரூபா எண்பத்தாறு பைசா ஏசி பஸ்ஸுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு எண்பது ரூபா எண்பத்தாறு பைசா செலவினம். ஏசி இல்லாத நான் ஏசி பஸ் இருக்கு பாரு, ஐநூற்றி ஆயிரத்தி அஞ்சு பஸ்ஸுக்கு எழுபத்தி ஏழு ரூபா பதினாறு காசு. இது வந்து வேர்ல்டு பேங்க் ஒப்பந்தத்தில் இருக்குது. அதை வந்து தனியார்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ போக்குவரத்து பஸ் விட போகிறதில்ல, பேர் மட்டும் வேணா எம்டிசின்னு இருக்கலாம், அது தனியார். அதில் வந்து எழுபத்தி ஏழு ரூபா பதினாறு பைசாவும் எண்பது ரூபா எண்பத்தாறு பைசாவும் ஒரு கிலோமீட்டருக்கு செலவினம். அது கம்மி வருவாய் வருதுன்னு வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம கூட விழுப்புரம் கோட்டத்தில் போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு ரூபா முப்பத்தாறு பைசாவுக்கு கான்ட்ராக்டில் பஸ் விட்டாங்க. அதை நாங்கள் ஏற்கனவே வெங்கடேசன் பேசிட்டார், நான் அதுக்குள்ளே மீண்டும் உள்ளே போகல. இப்போ எண்பது ரூபா எண்பத்தாறு பைசாவில் அறுபது ரூபா தான் பஸ் அதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாதத்துக்காக சொல்கிறேன். மீதி இருபது ரூபா இருபத்தாறு பைசா வேர்ல்டு பேங்க்கு அந்த தனியார் பஸ் தனியார் உரிமை கொடுத்துருவோம். இதில் வந்து கேட்டால் என்ன சொல்லுவேன், நான் தரலைங்க, கலைஞர் ஸ்டாலின் சொல்லுவார். யார் எப்படிதான் வேர்ல்டு பேங்க் ஒப்பந்தம். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். எண்பது ரூபா எண்பத்தாறு எழுபத்தி ஏழு ரூபா பதினாறு பைசா நான் ஏசி பஸ்ஸுக்கு. பஸ்ஸில் எவ்வளோ பேர் ஓட முடியும்? இப்போ சென்னையில் ஓடுது தாழ்தள பேருந்து, நீங்கள் அநேகமாக பலர் அதில் பயணம் செய்திருக்கக்கூடும்.
ஆ சொல்லுங்கள்.
அது நின்று போக முடியுமா?
ஹலோ.
நிற்க முடியல.
ஆ சொல்லும்மா.
பெண்கள், நான் இப்போ நேற்று கூட ஒரு நைட்டு ஒன்பது பார்த்தா ஒரு பொண்ணு பஸ்ஸில் ஏறினாலும் கீழே தவறி போயிட்டாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், பையன் இருக்கான்.
பிரேக் அடிச்சார், டக்குன்னு வந்துச்சு. அப்படி இருக்கிற பஸ் அது தனி, அதுக்குள்ளே நான் போகலை, அதெல்லாம் தனி விவாதம் வச்சுக்க.
பிஸ்னஸ் மேக்ஸ்.
அப்போ அந்த பேருந்து இல்லை, மீறி வரக்கூடிய இழப்பை வேர்ல்டு பேங்க் அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கும் என்று அதில் இருக்குது அந்த ஒப்பந்தத்தில்.
வீட்டில் இருக்கான், கேட்டு சொல்கிறேன் மேடம் அவன்கிட்ட.
இதை அனுமதிக்க போகிறாரா? அல்ல மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாமல் நடக்குதா? அல்லது மோடிக்கு தெரியாமல் இந்த விஷயம் நடக்குதா? இதுதான் சொன்னோம். குறிப்பாக நம்முடைய ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த பொழுது அப்பொழுது நிதியமைச்சராக இருந்தவர் மரியாதைக்குரிய ஜனாதிபதி வெங்கட்ராமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறு அல்லது தொண்ணூத்தி ஒன்று நினைக்கிறேன். முதல் முதலாக உலக வங்கியிடம் மத்திய அரசாங்கம் ஐயாயிரம் கோடி ரூபாய் கடன் பெற்றது. நான் இப்போ சொல்ல, ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த போது நிதியமைச்சராக மறைந்த ஜனாதிபதி வெங்கட்ராமன் இருந்த பொழுது நடந்த நிகழ்ச்சி. அப்பவே சிஐடி சிபிஎம்மும் ஒரு துண்டு பிரசுரம் போட்டோம், இது பெரும் பாதிப்பை உண்டாக்கும். அதனுடைய பலனை தான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ அதில் அதற்கு முத்தாய்ப்பாக தான் இந்த வேர்ல்டு பேங்க் இப்போ அவங்க கொடுத்துருக்கிறான். அது மூலமாக பஸ்ஸை வாங்குறாங்க, விட போகிறாங்க. அதில் ஏற்கனவே வெங்கடேசன் சொன்ன போல, நம்ம மாயக்கண்ணன் சொன்னது போல எல்லாமே கண்ட்ராக்டர், டிரைவரும் நம்ம ஆள் இல்லை, கண்டக்டர் நம்ம ஆள் சொல்லின்னு இருந்தான் இவ்வளவு நாள். இப்போ அதுவும் இல்லை. நம்ம போக்குவரத்து கழகங்களில் அவன் வந்து எம் பேர் இருக்கும், அரசு போக்குவரத்து ஏற்கனவே பஸ்ஸு விட்டாங்க. ஒரு கவனம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய பேருந்துகளை ஏறும் வழி இடத்துல கடந்த காலத்தில் மத்திய அரசாங்கம் ஒரு ஸ்கீம் கொடுத்து ஒரு சின்ன ஒரு போர்டு போட்டு வச்சோம். அது பேர் நான் மறந்துட்டேன். ஆ ஆ ஜேஎன்என்ஆர் ஜவஹர்லால் நேரு நகர்ப்புற வளர்ச்சி திட்டம், அது மாதிரி வரலாம். அப்படி இருந்தாலும் என்ன வரும்? இப்போ இப்போ அதனால அது தனியாருக்கு தான். அவன் கொள்ளடிக்க போகிறான், அதில் யார் என்ன முடிவெடுக்க போகிறான்னு தெரியல, எவ்வளோ பயன்படுவாங்கன்னு தெரியல. ஆனால் இதில் யார் இதுக்கு ஷூரிட்டி யார்? தமிழக அரசு, வேர்ல்டு பேங்க். இப்படி வந்து விட்டு இருக்கிறாங்க. இது நடவடிக்கை நம்ம அனுமதிக்க முடியாது. ஆனால் வரப்போகுது. நம்ம சுண்டகா சங்கம் போக்குவரத்தில் முந்நூற்றி அறுபத்தி மூணு சங்கம் இருக்குது. எந்த சங்கம் இதை பற்றி கவலைப்படுறாங்க? பிரதான எதிர்கட்சி அதிமுக வாயை திறந்தாலும் இப்போ இந்த நடுப்புற இவன் சொல்லிட்டான், பி மோடி அமித்ஷா வந்தான், அடுத்து சட்டமன்றத்தில் கூட்டணி ஆட்சின்ட்டான். தெளிவாக சொல்கிறான், அதிமுகவும் பிஜேபி இணைந்து கூட்டணி ஆட்சி. பேப்பர் படிச்சிருப்பீங்க, தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. இதான் அதிமுக வாயை திறக்கிறானா? வேற பிரதான சங்கம் இருக்க டிரான்ஸ்போர்ட்ல அண்ணன் ஏற்ற மாதிரி பாட்டாளி தோஷம் போர்டு ஒடிச்சிருக்கிறாங்க. இப்போ அண்ணன் அப்பனுக்கும் பிள்ளைங்க தகராறு ஒன்றும் தீரல. நான் குறை சொல்லலை, யார் இந்த பிரச்சனை தலையிடுறது? சிஐடி தவிர வேறு எந்த சங்கம் தலையிட்டு இருக்கு? இப்போ அவங்க வந்து சென்னையில் இப்போ பத்தாம் தேதி மக்களை சந்திக்கிற ஒரு பேர் இயக்கத்தை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் துண்டு பிரசுரம் போட்டு மக்கள்கிட்ட போக போகிறாங்க. சமூக நீதி, சமத்துவம் என்று பேசுகிறார் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். என்ன நடந்திருக்குது? சமூக நீதி காக்கப்படுமா? இன்னைக்கு இந்தியாவிலே எடுத்தீங்கன்னா அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழகத்தில் தான். வேற எந்த அரசாங்கத்துக்கு பெருமை கொண்டாட முடியாது. அதுக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் முத்திட்டார்கள். இப்ப இவர் என்ன செய்ய போறாரு? தமிழகத்தில் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஊதிய ஒப்பந்தத்தின் பொழுது குறிப்பாக சிஐடி அருமை தோழர் சவுந்தரராஜன் போக்குவரத்து அரங்கத்தில் இடஒதுக்கீடு என்ன நிலை இருக்கிறது என்ற விவரத்தை நான் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டவன் என்ற முறையில் சொல்றேன். கேட்டோம். உடனே எம்டிக்கள் தடவராம் ஃபைல. போக்குவரத்து கழகத்தில் அன்றைய காலகட்டத்தில் பதினெட்டு சதவீத இட இடஒதுக்கீடு இருக்க.